உசேன் போல்ட்டு தெரியுமா உங்களுக்கு மின்னல் மனிதன் அந்த ஆள் பேரு அந்த ஆள் பேரு என்னங்க மின்னல் அவ்வளவுதான் பேர் வரல அந்த ஆள் ஓடுறப்ப டாக்டர் அட்வைஸ் பண்ணாங்களாம் இதற்கு மேல் உசேன் போல்ட்டு வேகமாக ஓடினால் மாரடைப்பு போருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கிறது அவருக்கு உசேன் போல்ட் சொன்னாராம் ஒருவேளை ஓடுகிற பொழுது மாரடைப்பு வந்து இருந்தால் அதை விட எனக்கு பெருமை ஒரு அத்லட்டா வேற எதுவுமே கிடையாது இறந்து விட்டு போறேன்னா பின்னாடி ஒரு சுவாரஸ்யமான செய்தி இருக்கு அவர் வந்து ஓட்ட ஆசையே இல்லை சாதாரண ஆசையில ஸ்டூடண்ட் ஆனா வேகமா ஓடுவாருங்கிறது ஒரு டீச்சருக்கு தெரிஞ்சிருக்கு அவனை எப்படியாவது புஷ் பண்ணி ரன்னிங் ரேஸ் தரணும்னு பார்க்கறாரு நம்மால் வர மாட்டேங்கிறான் எனக்கு ஒரு நாள் நம்மால் சோட்டை மறந்துட்டு வந்துட்டாப்பு நேராக வந்திருக்காப்ல

அந்த ஸ்கூல்ல ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினால ரன்னிங் ரேஸில் அவங்க கூட ரன்னிங் ரேஸ் ஸ்கூல் கிரவுண்ட்ல அவன் பாதி கிரவுண்ட் ஓடுறதுக்குள்ள நம்மால் ஃபுல் கிரவுண்ட் ஓடிட்டு வந்து சார் சோறுன்னு இருக்காங்க ஒன்று சொல்லவா நமக்கே தெரியாத நம் திறமைகளை நமக்கே தெரியாத நம் திறமைகளை சரியாக அடையாளம் காட்டி உலகத்தின் முன்னால் நிறுத்துகிற ஒரு மனிதர் குருவாக இருக்க முடியும் அது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம்